ஏனங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காளத்தி, ஏனங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காளத்தி, இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இளவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி, நான் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி.
ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, நீ போயிராத என்ன நீயோ ஏமாத்தி, நீ போயிராத என்ன நீயோ ஏமாத்தி.
வேணாமா? பார்த்தாலாம் பெண்ணொருத்தி பாவி மவ சக்காளத்தி, பார்த்தாலாம் பெண்ணொருத்தி பாவி மவ சக்காளத்தி, பக்கம் வந்து திரியிறாள ஒன்ன சுத்தி, பக்கம் வந்து திரியிறாள ஒன்ன சுத்தி, நீ பயம் இல்லாம ஆடுறியா கண்ணை பத்தி, நீ பயம்.
கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, அடி கருங்குயிலே நீதான் ஏன் வெள்ளக்கட்டி, அடி கருங்குயிலே நீதான் ஏன் வெள்ளக்கட்டி.
சிகப்பு பெண்ணொருத்தி சிரிச்சாலா இன்னொருத்தி, செகப்பா பெண்ணொருத்தி சிரிச்சாலா இன்னொருத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, நீ ஒருபோதும் வந்திடாது இந்த புத்தி, அப்புறம் ஒருபோதும் வந்து
அழகைய செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, அழகைய செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, ஏழேழு செம்மத்துக்கு என் செம்பருத்தி, ஏழேழு செம்மத்துக்கு என் செம்பருத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி.
நீ எங்கட்டு போகவில்லை ஓ நினப்பு கட்டு போகவில்லை, நீ எங்கட்டு போகவில்லை ஓ நினப்பு கட்டு போகவில்லை, காலங்கட்டு போனதால உன்னை பத்தி, காலங்கட்டு போனதால உன்னை பத்தி, சும்மா கேட்டு பார்த்தேன் உனக்கு இல்ல அந்த புத்தி, சும்மா கேட்டு பார்த்தேன் உனக்கு இல்ல அந்த புத்தி.
சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும், சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும். எங்க ஊரில் கேட்டு பாரு என்ன பத்தி, எங்க ஊரில் கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் எப்போதுமே வராது இந்த சின்ன புத்தி, அப்புறம் எப்போதுமே வராது இந்த சின்ன புத்தி.
என்னத்தான் கட்டிக்கங்க என்ன மட்டும் தொட்டுக்கங்க, என்னத்தான் கட்டிக்கங்க என்ன மட்டும் தொட்டுக்கங்க, எந்த பொண்ணு வரக்கூடாது ஒன்ன சுத்தி, எந்த பொண்ணு வரக்கூடாது ஒன்ன சுத்தி, அந்த எண்ணத்திலே வந்ததுதான் இந்த புத்தி, அந்த எண்ணத்திலே வந்ததுதான் இந்த புத்தி.
பார்க்க வேணும் பட்டு கட்டி பாட்டு எடுத்தேன் மெட்டு கட்டி, பார்க்க வேணும் பார்க்க வேணும் பார்க்க வேணும் பட்டு கட்டி பாட்டு எடுத்தேன் மெட்டு கட்டி, பாசாங்கு பண்ணிடாத செல்லக்குட்டி, பாசாங்கு பண்ணிடாத செல்லக்குட்டி, என் மேல பாசம் வச்சா கூட்டி போறேன் தாலி கட்டி, என் மேல பாசம் வச்சா கூட்டி போறேன் தாலி கட்டி. தன்னானே நானே தானே நானே நன்னே, தன்னானே நானே தானே நானே நன்னே, நானே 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 தன்னானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தன்னானே நானே தானே நானே தன்னானே நானே நானே தன்னானே தன்னானே நானே நானே தன்னானே இன்னானே நன்னே நானே நன்னே தன்னானே இன்னானே நன்னே நானே நன்னே நானே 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 தன்னானே.
தன் நானே நன்னே நானே நன்னே தன்னானே.
சாராய குடிக்கலன்னு சத்தியந்தா செஞ்சியா, சாராய குடிக்கலன்னு சத்தியந்தா செஞ்சியா, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே நீ உள்ள போய் படுத்துக்கையா.
என்ன என்ன? ஆமா, அதுக்கு பெண்ண ம் அதானே முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிற என்ன தானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. அடி பிள்ளை என் உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டர் எடுத்து நான் குடிச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. அடி என்ன திமிரு, என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். ஏ
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டு பத்து வட்டி, உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டு பத்து வட்டி, ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, ஒன்னா சிங்கமா திட்டி திட்டி, இன்னும் அடங்கலையே இந்த புத்தி.
இப்ப யார் தான் கடமடல? ம் ம்
கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க, குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரே நீ எடுத்துக்க, குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க, நீ குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடி மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அடி பிள்ளைய மேனி வலிக்குதுன்னு மினிக்குவாற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யிறியே. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? அடி என்ன தனியா என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போற இப்பவே வார. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போற இப்பவே வாரு.
ஏய் இரு, ஏய் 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 இரு இரு இரு, இங்கே வேற அதானே அவங்க பத்தி நீலாம் இரு, நீ இங்க வா, இங்க வா, இங்க வா.
இனி எம்மேல கையா
நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை தான் சார்.
ஆம்பளை என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்ற?
முத கேட்டீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்திருக்கேன்.
இங்க வேற அதுக்கெல்லாம் ஒண்ணு கூடிக்கிடுச்சு. இப்ப நீ ஏன்
நான் ஆம்பளை இல்லையா? நான் ஆம்பளை இல்லையா கேட்குறேன். என்ன ரொம்ப ஓவரா மிரட்டுறிய? எங்க அண்ணனை மிரட்டுறிய, சொல்லி கொடுத்து வரீங்களா?
என்ன பண்ணுவீங்க?
கேட்டு என்ன
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
இங்க வா, இங்க வா. என்ன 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 கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருக்கியா?
என்ன என்ன எங்க அக்கா தங்கச்சி தான் சொல்ல முடியும், வேற யார்ட்ட சொல்ல முடியும்?
குடுத்தன்னா என்னவோ பேசுறேன்.
இனி எம்மேல கைய வச்சாவும் மரியாதை கெட்டு போகும். இனி எம்மேல கைய வச்சாவும் மரியா உங்க மரியாதை கெட்டு போகும். இனி என் உறவோ உறவோ, இனி என் உறவோ உறவோ இத்தோட விட்டு போகும். நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன்.
கருங்காளி அம்மன் கோயில் கொண்ட வேளம்பாளையம் சீமையடி, எங்க கருங்காளி அம்மன் கோயில் கொண்ட இது வேளம்பாளையம் சீமையடி. இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்கா பேசுனாக்க இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள ஒன்ன வெட்டி போடு வேண்டி.
என்ன பண்ணுவீங்க?
அடி புருஷங்காரன் பக்கம் வந்த கைய வாங்குற, புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தா நானும் உண்டு.
என்ன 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 என்ன
எதுக்கும் ஒரு அளவு உண்டு, இனி பொறுத்தா நானும் உண்டு.
அப்படி பொறுக்காம என்ன பண்ணுவீங்க?
எடுத்தாடி
என்னவா இருக்கும் குமாரு?
கோட்டில் இருக்கு.
குவார்டர் மட்டும் இல்ல மாமா, half full cutting old monk சாராயம் rum gin whisky brandy ten thousand five thousand Maruti Napoleon பதினெட்டு நாற்பத்தெட்டு எல்லாமே உங்களுக்கு தான். வேணுமா?
ஏம்மா குடிக்கிற எனக்கே இவ்வளோ பேர் தெரியலையே, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
இதை தான் என் வீட்டுக்காரர் தினமும் குடிக்கிறாரு, பார்த்து பார்த்து மனப்பாடமாயி போச்சு. ஆமா,
சரி குமார், யாரு கொடுப்போம்?
இந்த பிள்ளை இங்கே வா, இங்கே வா. நீ என்ன கொடுத்தாலும் சரி, ரொம்ப சோர்ந்து போய் சோர்ந்து போய் உட்காந்துருக்கேன். என்ன கொடுத்தாலும் சரி, மொத்த சரக்கையும் அந்த ஒத்தாலும் கட கடன்னு குடிப்பேன். அதனால என்ன கொடுத்தாலும், சரக்கை கொடுத்தாலும் சரி, வேற என்னத்தை கொடுத்தாலும் அவனுக்கே கொடுக்கல.
எடுத்தாடி விளக்க மாத்த
குடிகார ராஸ்கோல். குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடிக்கலாமா செல்வா? குடிக்கலாமா குமாரே? குடிக்கலாமா? குடிக்கலாம். கை குடி. அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. குடிக்கலாம். ஏன்னா நல்லதுனா குடிக்கிறோம், கெட்டதுனா குடிக்கிறோம், கல்யாண நாள் குடிக்கிறோம், பிறந்த நாள் குடிக்கிறோம், திருநாத்தே வேணும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை மனசே சரில்லடா வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையாக இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ளை பாஸ் பண்ணிட்டே வேலை கிடைச்சிருச்சு வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டில் மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி,
எடுத்தாடி விளக்க மாத்த இனி இழுத்து ஊரே நான் ரெண்டு. வாய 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 தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு, வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி உம்மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
இப்ப என்ன பண்ணுவீங்க? முத சேர்த்து குடிச்சீங்கன்னா இப்ப என் தங்கச்சி கேக்குறா பாருங்க.
இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ணுவீங்க?
நாங்க இப்போ உங்களுக்கு தெரியாம போயிட்டு வருவோம்.
அடி உம்மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
எங்க
குமாரு பை
எங்க வழிக்கு வந்தீங்களா? எங்க வழிக்கு வந்தீங்களா? எங்க வழிக்கு வந்தீங்களா?
அதுக்கு தான் சொன்னாங்க, கல்லானாலும் கடுக்கு புல்லல்.
ஏ கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கல்லானாலும் அவன் அந்த அளவுக்கு தெரியாது, அது போதையில் இருக்கான்னு தெரியாது.
ஆமா
அடி உன் மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சரி.
குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும், குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோபம் என்னை ஏத்துக்கடி நான் பாவம்.